Hi friends, welcome to muvarin ulagam. இன்றைக்கி நான் எப்பவும் மாதிரி காலையில் எழும்புனதும் சாம்பாருக்கு காய் எல்லாத்தையும் வெட்டி குக்கரில் தான் சேர்த்து அவிய வச்சுக்கிட்டு, இன்னொரு அடுப்பில் பாலும் காப்பி போடுறதுக்கு வேண்டி விட்டு காயதுக்கு வச்சுருந்தேன். காலையிலேயே நேரம் ஆன உடனே குக்கரில் உள்ள அந்த இது சூடு வந்து தன்னாலே போகணுன்ட்டு இருந்தால் நேரம் ஆயிரும்ன்ட்டு நானே விட்டு விட்டு அதை எடுத்து அந்த குக்கரில் உள்ள விசிலை நானே கையில் தனியாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு குக்கரில் போட்ட காய் பார்க்கும்போது பருப்பும் நல்லா வெந்து குழஞ்சிருந்துச்சு, காயும் நல்லா வெந்து குழஞ்சிருந்துச்சு. அடுத்து சரின்ட்டு நான் வந்து எப்போவுமே சாம்பாருக்கு வந்து பேபி சாம்பார் பொடி தான் வாங்குவேன். அதுதான் எனக்கு நல்லா பிடிக்கும். அதில் தான் காரத்துக்கு ஏற்ற சாம்பார் பொடியும் போட்டுட்டு தான் தக்காளி பழம் வந்து கூடுதல் சேர்க்க மாட்டேன். நம்ம நாட்டு தக்காளி சேர்த்தாக்கி அதுலேயே அந்த புளிப்பு இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து நல்ல டேஸ்ட்டாட்டு புளிப்பெல்லாம் கரெக்டாட்டு தான் இருக்கும். அது வந்து இட்லி சாம்பாருக்கு வச்சாலும் சரி தான், நம்ம சோத்துக்கு சாம்பார் வச்சாலும் சரி தான், நான் வந்து புளி சேர்க்காம தான் வைப்பேன். நீங்கள் வேணால் ஒரு வாட்டி நாட்டு தக்காளி பழம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சாம்பாருக்கு வந்து வெண்டைக்காய் கண்டிப்பாக சேர்ப்பேன். ஏன்னா அப்போ தான் காயெல்லாம் வேகும்போது அந்த வெண்டைக்காயில் உள்ள வழுவழுப்பு இந்த சாம்பாரில் இறங்கும்போது அதுவும் நல்ல டேஸ்ட்டாட்டு அழகாட்டு இருக்கும். இங்கே எங்கள் நான் வீட்டில் வந்து சாம்பார் வச்சேன் அப்படின்னா அன்னைக்கு டிஃபனுக்கு ஏதாவது இட்லி தோசை ஆப்பன்ட்டு ஏதாவது இருக்கும். அப்போனா நமக்கு வந்து சோற்றுக்கு தனி குழம்பு டிஃபனுக்கு தனி குழம்புன்ட்டு பார்க்காண்டாம். அதனால் முக்கால்வாசி வெள்ளி செவ்வான்ட்டு சாம்பார் வைக்கும்போது கண்டிப்பாக இட்லி தோசை ஏதாவது நான் வச்சுருப்பேன்.
என்னோட ஒரே கடமை அந்த போலீஸ்காரனை அரெஸ்ட் பண்ணி அந்த கமிஷனர் கொண்டு போய் ஒப்படைக்கணும்.
இன்றைக்கி என்னென்னா சாம்பார் வைக்கனால நான் வந்து இட்லி தான் வீட்டில் அவிச்சேன். அடுத்து இட்லியும் சோறு விறகடுப்பில் பொங்கிட்டு சாம்பார், அடுத்து பழைய மீன் குழம்பு. பாய்.